அக்கா, அபியம்மா எங்கக்கா?
தெரியல, என்னாச்சு?
காணோம் அம்மா, அபியம்மாவை
ஏ அங்கதான் எங்க படுத்து போன் பார்த்துட்டு இருப்பாங்க அம்மா.
ஏன் அம்மா இல்ல, எந்திரி.
காணோம்.
எங்க போனாங்க?
தெரியல.
தெரியல, போனெல்லாம் இங்கதான் இருக்குது.
அப்ப எங்க கடைக்கு போயிருப்பாங்கடா.
அது எப்படி நம்ம கிட்ட சொல்லாம கூட போவாங்க?
ஆ
சரி, இப்ப எங்க போய் தெரியலன்னு சொல்றீங்க நீங்க?
வெளியே
வெளிய
சரிப்பா, வெளியே மட்டும் இல்லாம இருக்கட்டும், உன்னை போட்டு கும்முறேன்.
இருந்தாங்கன்னா உன்னை போட்டு கும்பிட.
அப்பாடா, இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி soda குடிச்சா செம்மையா இருக்கும்.
அபியம்மா மட்டும் வெளியே இல்லைன்னா உன்னை கும்பா இருக்கா.
எங்கடா? எங்க
சரி வா, ஒரு ரவுண்ட் சுத்தலாம் கிளம்புவோம்.
இங்கதான் எங்க சேர்ப்பாங்க பாரு.
ஆமா
அந்த வெயில வர ரொம்ப சூடா இருக்குது.
எங்கதான் போனாங்க?
அடிச்சிருவேன் நானே. எங்க போயிருப்பாங்க சொன்னா வெளியே தான் இருப்பாங்க. வா வா, நான் எங்க காணோம்?
சரி வாக்கா, இப்படி கார் சுத்தியா போவோம், நம்ம கார் தானே.
ஐயோ,
ஏய்
அப்படியே வாங்க.
இருங்கடா.
எனக்கு எனக்கு
ஐயோ, ஒழுங்கா ஒரு soda கூட குடிக்க விட மாட்டேங்கிறாங்க. இருங்கடா, இரு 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 இருடா இருடா.
எனக்கு எனக்கு
இரு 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 இரு.
ஐயா
ஏ இருடா இருடா இருடா. ம் ம். ஐயோ, soda குடிச்சு ஃப்ரெஷ் ஆகும்னு பார்த்தா இவங்க போட்ட சண்டையிலே.
ஏ கூட
இரு இரு, அவன் கொஞ்சம் குடிச்சிட்டு தரட்டு. ஏ போதும் குடு. ஏ குடு போதும்.
புஷ்பராஜ்
மா பத்துவேன்.
ஏ போங்கய்யா
ஒன்று வாங்கிதா.
எனக்கு இத்தினூண்டு கொட்டுது.
நானே. ஏய் நிம்மதியா குடிக்கலான்னு பார்த்தேன்.
போ.
ஏய் அதை உடச்சிடாதப்பா, அதை கொடுத்தா 15 ரூபா தருவாங்க, எடு. ஏய் இங்க ஓடிட்டான். அடே நான் வந்தா தருவாங்க, நான் போனாதான் தருவாங்க.
மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா காட்டெருமை மாட்டிக்கினா.
மாட்டிக்கினா மாட்டிக்கினா பன்னீர் மாட்டிக்கிட்டா.
ஓ போப்பா, என்னப்பா ஒரு ஜூஸ் கூட குடிக்க விட மாட்டேங்கிறீங்க உங்களோட சரியான.
அம்மா இது வேற ஏதாவது வாங்கித்தாம்மா இதே மாதிரி. ம்
அம்மா பேசாம நம்மளே செய்யலாமாம்மா?
சூப்பர், நம்மளே செய்யலாமா?
ஆ ஆ சரி.
சரி, வெரைட்டி வெரைட்டியா ஓகேவா?
இதாம்மா இருக்குது. வேற என்ன வெரைட்டி வெரைட்டியா இருக்குது?
ஏ இது வந்து பன்னீர் soda, அடுத்து Fuljar soda இருக்குது. Fuljar சோடாலேயே வெரைட்டியாக இருக்குது.
ஆ அம்மா
அம்மா அதில் எப்படி வெரைட்டி வெரைட்டியா இருக்குது?
வெரைட்டி வெரைட்டி
ஸ்ப்ரைட் இருக்கு, செவனப் இருக்கு.
ஏதாவது நம்மளே யோசிச்சு பண்ணி விடுவோம்.
சரி சரி, இப்படியே கடையில் போய் இப்படியே கடைக்கு போய் யார் எது வாங்கிட்டு வருமோ அவங்க வாங்கிச்சுக்கலாம்.
ஆ தண்ணியே சோடான்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே வாங்க போகலாம்.
என்கிட்ட ஆல்ரெடி காசு இருக்கு.
நம்ம இதை எடுத்துட்டு போய் soda போடுறாங்க பாரு, அது ஓப்பன் பண்ணி நம்மளே குடிச்சிடலாம்ல.
என்னோடது. அப்புறம் எதுக்குடா இந்த Fuljar soda?
Hi, இன்னைக்கு நாங்க வந்து Fuljar soda செய்ய போறோம் challenge.
ஹாய், இன்னைக்கு வந்து நாங்கள் Fuljar soda செய்ய போகிற challenge.
ஹாய், நான் இன்னைக்கு ஃபுல்ஜார் செய்ய போகிறது இல்லை challenge. எப்படி தண்ணி ஊற்றணும்
சரிடா, Fuljar சோடாக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியுமே? அபியாமா துண்டு துண்டா வெட்டி கண்ட கண்டமாக வெட்டி அதுக்குள்ளே போட்டால் Fuljar soda.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
நான் சொல்லிட்டா உப்பு, லெமன், அப்புறம் புதினா,
ஆ ஆ ஆ
இஞ்சி, புதினா,
இஞ்சி.
ஆ
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கடுகு, மிளகா பொடி,
ஆனால் நான் இஞ்சி
ஆ
கரண பொடி, மஞ்சத்தூள், ரசப்பொடி, சாம்பார் பொடி, சிக்கன்
ரசப்பொடி.
எல்லாம் கலக்கி இந்த ஸ்ப்ரைட் ஊற்றி நீ குடி.
மசாலா, மட்டன் மசாலா எல்லாம் ஷேர் பண்ணி தான் தருவேன்.
நான் புதினா இஞ்சி போட மாட்டேன்.
நான் புதினா இஞ்சி தான் போடுவேன்.
எல்லாத்துக்கும் ஒரே பேஸ்ட் தான்யா, சரியா?
ஆஹா,
புதினா, இஞ்சி, லெமனு, உப்பு, 4 பேருக்கு 4. எல்லாருமே வெட்ட ஆரம்பிக்கலாம், அவ்வளோதான்.
யார?
இஞ்சியை வெட்டுறா என் வெண்ண.
நானே லெமன் நட்டு போட. பாய்.
ஓகே, நீ என்ன எட்டு வந்த?
இஞ்சிமா.
நீ என்ன எட்டு வந்த?
பச்சை மிளகா
நீ என்ன எடுத்துட்டு வந்த?
ஜாரு
நான் பாரு புதினா எடுத்துட்டு வந்தேன். போடுங்க.
அப்படியே போட்டுருட்டா.
ஓம் கிளேம் கிளேம்.
இவன் வர வர ஏதோ மந்திரவாதி ஆயிருவானாட்டு இருக்குது.
போடு, எல்லாத்தையும் போட்டியா?
இரு,
ஓகே, இது போட்டுடலாம்.
ஆ போடு.
கொஞ்சம் அட்டகாசமாக இருக்கட்டும்.
மூட மாட்டேன்.
ஓகே, இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
புதினா
இல்லை,
மைன்
மைனா மின்ட்டு
இவங்களெல்லாம் படிக்க வைக்கிறதே தண்டம்.
அந்த கத்தி உள்ளே போடுமா, கொஞ்சம் மஜாவாக இருக்கும்.
கத்தி இல்லாம உன் கையதான் உள்ள போடும்.
அட பாவிகளா, இந்த கை எவ்வளோ நல்ல கை தெரியுமா? இந்த கை அடிக்கும், குத்தும்.
இந்தா இது புழிஞ்சு ஊத்துமா? அது ஊத்த வேண்டாமா?
இல்லை இல்லை, அது வந்து அந்த தனியாக போட்டுக்கலாம். இதை முதல்ல அடிச்சுட்டு வாங்க. உப்பு போடுங்க, உப்பு உப்பு உப்பு,
நானே
சரி தாமா, நானே அடிக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம். ஏய் அங்கே பாருடா, நீ தான் துடைக்கணும் மாங்காய் மாட்டையா.
வாங்க மாட்டேன்.
ஓம் சக்தி பராசக்தி.
சரி, அதை ரெடி பண்ணிட்டு இல்லடா. நீ அடுத்தது லெமனு, சரியா? லெமன் எல்லாத்துக்கும் கட் பண்ணி வைக்கலாம். நல்லா இருக்கா?
ஆ, காரமா இருக்குது.
முடியல முடியல.
ஏன் உப்பு போடான்னு நினைக்கிறப்போ.
உப்பு இதில் மறுபடியும் போடுவோம். ஏ உப்பு மறுபடியும் இதில் போட்டுக்கலாம் போனா,
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன்.
அம்மா போதுமா, லெமன் எதுக்கு இவ்வளோ புளியிற?
ஓகே?
ஏற்கனவே காரம்.
புளிஞ்சு தாக்க.
அப்பதான் நல்லா இருக்கும் அந்த புளிப்புக்கு. சரி, இப்போ நம்மளோட சோடா ஐட்டமும் நம்ம எடுத்துட்டு வந்தாச்சு.
ஆ,
ஓகேவா?
ம்
யார் யாருக்கு என்னென்ன சோடான்னு இப்போ பார்த்துக்கோங்க. நான் இரு இரு,
எனக்கு ஸ்ட்ரிங்கு.
எனக்கு வந்து மவுண்டன் டியூ.
எனக்கு ஸ்ப்ரைட்டு,
எனக்கு இல்லை.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பேஸ்ட்டை வந்து தேங்காய் சட்னியை ஊற்றிக்கிறேன்.
தேங்காய் சட்னி ஊற்றிக்கிறேன்.
புளியங்குளத்து புலி,
ஓகேவா?
ஐயோ, இது எதுக்கு இவ்வளோ?
சிலம்பத்திலே சிங்கம்.
அதுக்கு அடுத்தது
ஒரு 5 ஸ்பூன்
நானும் இந்த மிளகா சட்னியும் ஊற்றிக்கிறோம்.
ஆச்சு, ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்கோச்சு.
இந்த லெமனை வந்து புழிஞ்சு இதில் விட்டுக்கிறேன்.
வச்சு முழுசா ஊற்றிக்கோ.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.
அம்மா, அது சத்து வேணும்.
இல்லைடா, கரெக்டாக அதில் விழுகணும் இல்லை.
ஏ, அதுதான் நானும் இப்போ
I think half லெமனே ஓகேன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. இந்தா இது. இதில் பாரு பழம் நிறைய இருக்குது. சரி, ஆஃப் லெமன் போதும். இந்தா மீதி எடுத்து வச்சிரு.
எவ்வளோ உப்பு போடணுமா போடணும்?
அம்மா, இந்த பார் கடையிலலாம் இந்த மாதிரி தான்.
பாரு, ஃபஸ்ட்டு இப்போ உப்பு போட்டுக்கிறேன். ஓகேவா?
ம்
கீழே உப்பு தரலாமா?
இனி அடுத்தது என்னோட கப்பு.
ம்
ஓகேவா?
இங்கேயே ஜார் soda ஆயிரும்.
இருடா,
முழுசா.
கலர் பாருடா எப்படி இருக்குன்னு.
ஏன் அதே கலர் வந்திருக்குது.
ஏ ஆமாம்மா, கொஞ்சம் ஊற்றிக்கோ.
ஏ இருடா இருடா. சரி, இதை இதுக்குள்ள போட்டுடலாம். ஏ சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. குடிச்சு பாரு.
ஓகே, நான் இப்போ வந்து உப்பு போட
இரு இரு, இந்தா குடிச்சு பாரு, சூப்பரா இருக்கு.
குடு குடு. ம் செமம்மா. அம்மா, நீ செஞ்சதுல இதான் ரொம்ப நல்லா இருக்குது.
எப்படி?
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
ரொம்ப உப்பு ஜாஸ்தியாக ஆயிடுச்சு.
கரெக்டா இருக்கு, உப்பே இல்லை.
உப்பே இல்லை.
இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஸ்பூன் போட போகிறேன்.
அடுத்தது ஆமா போட்டுக்கோ.
பொங்கலா பொங்கல்.
ஓ சரி, ஓகே. நீ அடுத்தது ஸ்ட்ரிங் ஓப்பன் பண்ணி தரணுமா?
ஸ்ட்ரிங் இப்போ ஊற்ற போகிறேன். வேணாம் வேணாம் வேணாம்.
அவளே ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
அதான் Fuljar Soda
ஏய் ஏய் இங்கே வா, ஒன்றும் ஆகாது. நீ அதில் ஊற்று,
அப்படியே கமுத்திடு.
ஊத்திரு, ஊற்று ஊற்று. ஏய் தூக்கி ஊத்தாத லூசு, பாத்தியா? ஊத்து.
ஏ ஊத்து ஊத்து ஊத்து. ஒன்று ஃபுல்லாக முடிஞ்சுது. சீக்கிரம் போடு.
போடு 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 போடு.
இப்போ நான் இதை போட போகிறேன்.
ஏ சூப்பர். குடி.
குடி.
நல்லா இல்லையா?
அதில்
முடியல முடியல.
நல்லா இல்ல, அழுகி போன பழத்துல போட்ட மாதிரி இருக்குது.
பயப்படாத.
ஆமா, ரொம்ப கேஸ் இதுல.
இல்ல பழம் நல்லா இல்ல, அந்த ஸ்ட்ரிங் நல்லா இல்ல, இந்த ஸ்ட்ரிங் நல்லா இல்ல. ஓகே, நீ அடுத்தது யாரு?
ராகேஷ்.
இந்தா
குளு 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 குளு.
ஸ்ப்ரைட் கண்ணா, ஸ்ப்ரைட். நீ கொஞ்சம் போடு,
நீ கொஞ்சம் போடு,
நீ கொஞ்சம் போடுறான்.
நீ கொஞ்சம் போடுறா, இன்னும் கொஞ்சம் போடுறா.
ம்
போதும். ஸ்ப்ரைட்டு
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இரு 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 இரு, ஊத்து ஊத்து.
ஊத்து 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 ஊத்து, அதெல்லாம் கேஸ் ஊத்து.
ஊத்து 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 ஊத்து.
ம் ஓகே.
போதும்.
ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஓகே போடு. ரெடி 1
1 2 3
ஏறி வாயாவா?
3.
கோ.
ஸ்டார்ட்.
ஏ நிறைய வந்துருச்சு, ஒயிட் கலர்ல வருது. நல்லா இருக்கடா?
ஐயோ,
ஏய் சொல்றா,
ஒரு டேஸ்ட்டும் தெரியல.
இது என்ன போக போக வருது. ஒரு டேஸ்டும் இல்லை.
ஆ
அண்ணா அதுல விஷங்க வந்திருக்கண்ணே. விஷங்க வந்திருக்கண்ணே.
அது கேஸ் மட்டும் நல்லா தெரியுது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
டேஸ்டே தெரியல. இருக்கிற ஸ்ப்ரைட் டேஸ்ட்டை விடவும் அதுவே மறைச்சிருச்சு.
நீ போனக்காது.
ம்
இப்போ ஓகே, என்னோட டர்னு. நான் தான் வந்து ஒரிஜினல் போட.
புவனா போடுறதா ஒரிஜினல் Fuljar soda. ம்
சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம்.
ஏய்
என்னடா லுக்கு?
தூக்கி ஊத்தாத.
அடி 1 2 3 சொல்றாங்க.
Ready, 1 2 3 கோ.
1 2 3 கோ.
ஏய் வாவ், குடி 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 குடி.
ஏ குடி.
நல்லா இருக்கா?
இங்க
நிறைய மசாலா போட்டியா? ஆ
நல்லா தான் இருக்குது.
என்னாச்சுடா?
காரம்
நிறைய மசாலா இருக்கிறோம். ஓவர் மசாலா ஆயிப்போச்சு, அதனால டேஸ்டே தெரியாம போயிடுச்சு.
ஆ அப்பா
குடி.
இப்ப நல்லா இருக்கா?
உப்பு வருது.
இப்ப கணக்கு போறேன். டாடா.
நீங்களும் இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஜில்லுன்னு சோடாவை போட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், மவுண்டன் டியூ கூட ஸ்ப்ரைட்டை ஊற்றி நாஸ்தி பண்ணுறாங்க. நல்லா இருக்கா?
ஆ, செம்மையா இருக்குது.
எல்லாத்தையும் விட்டு மிக்ஸ் அடிக்கிறேன். பாத்ரூமில் தண்ணி வேற இல்லை.
காரமாக அடிக்கிறது ஒவ்வொன்றும்.
ஆமாம், இதுதான் சூப்பராக இருக்குது.
மவுண்டன் டியூ நான் இப்போ குடிக்க போகிறேன்.
மவுண்டன் டியூவில் Fuljar soda வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இந்த நார்மல் வெறும் சோடாவை விட நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நாங்களும் ட்ரை பண்ணியிருக்கோம், என்ன ஃப்ளேவர் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகேவா? அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. டாட்டா, பாய்.
ஏய் பாய்.